ஐநூற்று ஐம்பத்தாறு. தமிழின் முதல் சிறுகதை என கருதப்படுவது எது? ஏ. கமலாம்பாள் சரித்திரம், பி. குளத்தங்கரை அரசமரம், சி. பொன்னியின் செல்வன், டி. சிவகாமியின் சபதம். சரியான பதில் பி. குளத்தங்கரை அரசமரம். ஐநூற்று ஐம்பத்தேழு. குளத்தங்கரை அரசமரம் எழுதியவர் யார்? A. Pudhumai Pithan, B. Vedanayagam Pillai, C. V dot V dot Su Iyer, D. கல்கி. சரியான பதில் C. V dot V dot Su Iyer. ஐநூற்று ஐம்பத்தெட்டு. We dot we dot Su Iyer எந்த துறையில் சிறந்து விளங்கினார்? ஏ. கவிதை, பி. சிறுகதை, சி. நாவல், டி. மேலே அனைத்தும். சரியான பதில் டி. மேலே அனைத்தும். ஐநூற்று ஐம்பத்தொன்பது. சுஜாதா இயற்பெயர் என்ன? ஏ. ரா dot Ganesh, B. Rangarajan, C. Raw dot Venkatesan, D. Raw dot ராஜா. சரியான பதில் சி. ரா டோட் வெங்கடேசன். ஐநூற்று அறுபது. என் இனிய இயந்திரா எந்த வகை நாவல்? ஏ. வரலாற்று, பி. சமூக, சி. அறிவியல் கற்பனை, டி. காதல். சரியான பதில் சி. அறிவியல் கற்பனை. ஐநூற்று அறுபத்தொன்று. என் இனிய இயந்திரா இயற்றியவர் யார்? ஏ. சுஜாதா, பி. கல்கி, சி. அகிலன், டி. ஜெயகாந்தன். சரியான பதில் ஏ. சுஜாதா. ஐநூற்று அறுபத்திரண்டு. சிலப்பதிகாரம் எந்த நகரத்தில் தொடங்குகிறது? A. Madurai, B. Poompuhar, C. Uraiyur, D. Kanchi. சரியான பதில் பி. பூம்புகார். ஐநூற்று அறுபத்தி மூன்று. கண்ணகி யாரின் மனைவி? A. Madhavi, B. Kovalan, C. Nedunchezhiyan, D. Cheran. சரியான பதில் பி. கோவலன். ஐநூற்று அறுபத்தி நான்கு. மாதவி எந்த கலைஞர்? ஏ. ஓவியர், பி. பாடகர், சி. நடனக் கலைஞர், டி. கவிஞர். சரியான பதில் சி. நடனக் கலைஞர். ஐநூற்று அறுபத்தைந்து. சிலப்பதிகாரத்தின் மைய கருத்து எது? ஏ. காதல், பி. நீதியும் பெண்மையின் மேன்மையும், சி. அரசியல், டி. போர். சரியான பதில் பி. நீதியும் பெண்மையின் மேன்மையும்.